இந்த பாலிடிக்ஸ் இன்னைக்கு எவ்வளோ கேவலமாக போயிட்டு இருக்குன்னா, ஒருத்தருடைய அந்தரங்கங்களை எடுத்து வெளியே போட்டா அவங்க வெளியே பேசுற அரசியலை நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்ற. இப்போ அந்த பொண்ணு ஒரு வேளை இடும்பாவனம் கார்த்தியை லவ் பண்ணியிருந்திருக்கலாம் ஒரு காலகட்டத்தில், சரிங்களா?
ம்.
இன்னைக்கு அது முறிஞ்சு போயிருக்கலாம். இப்போ நீங்கள் எதுக்கு வந்து அந்த பழைய கதையை நீங்கள் தோண்டி இப்போ வெளியிட்டது என்னது?
நிச்சயமா.
அப்போ இங்கே நீங்கள் என்ன சொல்றீங்க? அரசியலுக்கு வரவன் யாரும் யாரு கூடயும் லவ்வெல்லாம் பண்ணிடக்கூடாது, இங்கே எவனுமே மனுஷனாவே இருக்காது, யாருக்கும் ஹார்மோனே வேலை செய்யாத, எல்லாத்தோட ஹார்மோனையும் கட் பண்ணி விட்டுருங்கன்றீங்களா? பாசிச அரசாங்கம் திமுகவும் பாஜகவும் ஒன்றும் சார். இந்த மாதிரி பாசிஸ்டுகள் தான் இந்த மாதிரி அடுத்தவனோட அந்தரங்கத்தை பொதுவெளியில போட்டு டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி பாசிஸ்டுகள் தான். ஏன்னா அங்கே மோடிக்கும் எந்த சித்தாந்தமும் கிடையாது, இங்கே திமுகவுக்கும் எந்த சித்தாந்தமும் கிடையாது. பாலிடிக்ஸுங்கிறது இதுதானா? இங்கே அந்தரங்கங்களை பேசுவது தான் பாலிடிக்ஸ் அப்படின்னா அதை விட ஒரு அசிங்கமான அழிவு தமிழக அரசியலுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இருக்க போறது இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
நிச்சயமா.
2K கிட்ஸுக்கெல்லாம் அந்த பாட்டு என்னன்னு தெரியாது.
<laughs>
அந்த பிள்ளைகளாம் எனக்கு நாள் ஃபுல்லாக ஒரு 2 நாளாக அதே பாட்டை கள்ளத்தனம் கொண்ட கருணாநிதினு அதையே முணுமுணுத்துட்டு இருந்துச்சுங்க. இப்போ விட்டுட்டீங்க, இப்போ அது அந்த இஷ்யூ போயிடுச்சு. இப்போ நீங்கள் அதே நாம் தமிழரை பிடிச்சி வம்பு கிழக்கிறீங்க. இப்போ அந்த விஷயத்தெல்லாம் பழைய விஷயத்தெல்லாம் குப்பை குப்பையா கிளறுனா சார் இங்கே டன் டன்னா குப்பை கிடக்கும். தெரில, கருணாநிதியோட வாழ்க்கையை நீங்கள் திரும்ப எடுத்து பேச ஆரம்பிச்சா
வள்ளுவம் வலைக்காட்சி உறவுகளுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர், எழுத்தாளர், சமூக செயற்பாட்டாளர், அதிமுகவை சார்ந்த நாச்சியாள் சுகந்தி அவர்கள். மேடம் வணக்கம். ஆனால் சமீபமாக தமிழக அரசியலில் வந்து ஆடியோ வீடியோ கலாச்சாரம் வந்து தலை தூக்கி இருக்கு. ஒரு தலைவரை பற்றின ஆடியோவை தனிப்பட்ட முறையில் அவங்க செல்ஃபோனில் பேசுகிற ஆடியோக்கள் வெளியிடுறது, வீடியோக்கள் வந்து மறைமுகமாக ஷூட் பண்ணி வெளியிடுறதுன்றது மாதிரியான ஒரு கலாச்சாரம் வந்து சமீப காலமாக அதிகரிச்சிருக்கு. இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா திருச்சி சூர்யா அவர்கள் அவருடைய ட்விட்டர் வலைதளத்தில் பல விஷயங்கள் வந்து ஆடியோக்கள் வெளியிடுறாரு. seeman அவர்கள் ஆடியோவாக இருக்கட்டும், கட்சியினுடைய நிர்வாகிகள் பேசின ஆடியோவாக இருக்கட்டும், அது ஒரு பேசு பொருளாகவே இருக்கு. இந்த கலாச்சாரத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப கேடுகட்ட கலாச்சாரமாக இருக்குது. அதாவது சுதந்திர இந்தியாவில் எல்லா அரசாங்கங்களே வந்து எதிர்கட்சியினரோட விஷயங்களை ஃபோனு, அப்போல்லாம் ஃபோன் இருக்கும்போது டெலிஃபோனை பதிவு பண்ணுறது இருக்கும். ஆனால் எந்த ஒரு காலகட்டத்திலையும் யாரும் அதை வந்து வெளியே விட மாட்டாங்க. அதை பற்றின எந்த ரகசியங்களும் வராது. ஒரு முதல்வராக இருக்கிறவங்களே போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இதை நீங்கள் வெளியிட வேண்டாம்னு தான் இது இருக்கும். ஏன்னா அப்படிலாம் அந்த காலத்தில் வெளியிட்டு இருந்தால் பலரோட அந்தரங்கங்கள் சந்தி சிரிச்சிருக்கும். இன்னைக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா, குறிப்பாக இந்த அண்ணாமலை வந்தார் பார்த்தீங்களா?
பாஜக மாநில தலைவர்,
ஆமாம், அவர் வந்து பேசிக்காக வந்து இந்த ஒரு கட்சியோட, ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவராக இருந்தாலும் உள்ளுக்குள்ளே அவருக்குள்ள ஒரு போலீஸ்காரன் இருக்கான்ல, அது ஐபிஎஸ்ன்றதை விட சம்டைம்ஸ் என்ன அப்படின்னா, ஒரு கிரிமினலை பிடிக்கிறதுக்கு இவங்களே கிரிமினல் மாதிரியான மூளை அது அவங்களுக்கு உருவாயிடும்.
ஐபிஎஸ். ம் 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 ம்
அந்த மாதிரி அந்த அவருக்குள்ள இருக்கிற அந்த கிரிமினாலிட்டியில தான் அந்த அந்த மனப்பான்மை தான் அவருக்குள்ள இருக்குது. அவரு வந்த உடனே இந்த கேடி ராகவனோட ஒரு சீப்பான வீடியோவை வெளியிட்டார்.
ஆமாம்.
அது மதன் ரவிச்சந்திரனே ஒத்துக்கிட்டா, நான் வந்து அண்ணாமலை சொன்னதுதான் நான் பண்ணேன் அப்படின்னு அவரே ஒத்துக்கிட்டார், அந்த மதன் ரவிச்சந்திரன்.
ம்.
அப்போ அங்கிருந்து தான் அது ஸ்டார்ட் ஆகுது. அந்த கல்ச்சரே தமிழ்நாட்டில் பொறுத்தளவுக்கு அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் தான் இதெல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. கேடி ராகவன் சொந்த கட்சிக்காரங்களே விடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த காயத்ரி ரகுராம் அம்மா அவங்க எங்கேயோ போய் வெளிநாட்டை ஏதோ சாப்பிட்டது போனது வந்தது அதெல்லாம் பற்றி பேசுகிறாங்க. அப்படிங்கும்போது ஒவ்வொருத்தரோட பர்சனல் விஷயங்களையும் பற்றி பேச ஆரம்பிச்சது அண்ணாமலைங்கிற ஒரு போலீஸ் ஆஃபீஸ்க்குள்ளே இருக்கிற ஆஃபீஸர்ஸ்குள்ளே இருக்கிற ஒரு குற்றவாளி. அவர் தான் அந்த கிரிமினல் தனம், அதுதான் இந்த மாதிரியான விஷயங்களை வெளியே எடுத்து விடுறாங்க. அப்போ விட்ட உடனே என்னன்னா, அவங்கள பார்த்த உடனே இப்போ எல்லாருமே அதை காப்பி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ திருச்சி சூர்யா நீங்கள் அதை ரிலீஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ திருச்சி சூர்யா வந்து ரிலீஸ் பண்ணுறாரு, ரிலீஸ் பண்ணவர் அவர். இதெல்லாத்தையும் எடுத்து ஒருத்தவங்களோட மொபைல்ல இருந்து இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வெளியில் எடுத்தது யாரு?
அவர் எப்படி கிடைக்குதுன்றது ஒரு கேள்வியாக இருக்குது.
அப்போ என்னன்னா, இப்போ ரீசெண்டாக சவுக்கு சங்கரை அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ணும்போதே அவரோட மொபைலை வாங்கி வச்சுக்கிறாங்க. மொபைலில் வாங்கி அவரோட பர்சனல் ஃபோட்டோகிராஃப் ஒன்று வெளியில் சுத்த விடுறாங்க. அப்போ அதை நக்கீரன் பத்திரிகையை சேர்ந்த ஒருத்தர் வந்து அதை ஃபஸ்ட்டு வெளியிடுறாரு. உன்னை பார்த்தீங்களா சவுக்கு சங்கரோட யோக்கியதை அப்படின்னு. அது சவுக்கு சங்கர் அவருக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கிறதுங்கிறது அவரோட பர்சனல் இஷ்யூ.
பர்சனல் விஷயம்,
அந்த பர்சனல் இஷ்யூ தமிழ்நாட்டோட அரசியலை பாதிக்குதா?
ரெண்டு பேரும் சம்மந்தப்பட்ட விஷயம், தேவையில்லை அரசியலுக்கு.
அரசியலை பாதிக்குதா? இங்கே அதனால வந்து நீங்கள் விலைவாசியை மட்டுப்படுத்திட போறீங்களா? கரண்ட் தொகை கட்டுப்படுத்திட போறீங்களா? ஒன்றும் கிடையாது. அப்போ நீங்கள் என்ன நினைக்குதுன்னா, இந்த பாலிடிக்ஸ் இன்னைக்கு எவ்வளோ கேவலமாக போயிட்டு இருக்குன்னா, ஒருத்தருடைய அந்தரங்கங்களை எடுத்து வெளியே போட்டால் அவங்க வெளியே பேசுகிற அரசியலை நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்றாங்க.
கேரக்டர் அசாசினேஷன் பண்ணுறதே ஒரு குறிக்கோளாக
நீங்கள் ஒருத்தங்களை வந்து நீங்கள் நடத்த கெட்டவர் அப்படின்னு நீங்கள் நம்ம ஒருத்தரை வந்து விரலை காமிச்சு சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், அண்ணா சொன்ன மாதிரி தான் இன்னொரு விரல் யாரை காட்டுறது? நீங்கள் ஒருத்தரை காட்டுறீங்க, எப்படி மற்ற 3 விரலை எங்கே காட்டுறது?
பேசுகிற ஆளை தான் கட்டுது.
அப்போது நம்ம என்ன தகுதியின் அடிப்படையில் அவங்களை விமர்சனம் பண்ணுறோம் அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லையா? நீங்கள் எல்லாரோட ஆடியோவும் வீடியோவும் எடுத்து வெளியிடுறீங்க அப்படின்னா, வெளியிடுகிறவர்களுக்கு அவங்களுக்கு ஏதோ மானிட்டரி பெனிஃபிட் இருக்கலாம், பணம் கிடச்சிக்கலாம். தம்பி நீங்கள் இந்த ஆடியோ ரிலீஸ் பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு இத்தனை கோடி கொடுத்துறோம், இத்தனை இல்லை இத்தனை லட்சங்கள் தரோம் அப்படின்னு ஏதோ ஒரு அங்கே அந்த மாதிரி பேச்சுவார்த்தைகள் போகாமல் அவங்களும் என்ன சும்மாவா தியாகிகளா இதெல்லாம் வெளியிடுறதுக்கு? அப்போது இங்கே பணத்துக்காக நம்ம யாரும் யாரை வேணாலும் கொலை செய்யலாங்கிற அளவுக்கான அரசாங்கம். கொலைங்கிறது ஒரு கேரக்டர் அசாசினேஷன், அது ஈக்குவல் டு ஒரு கொலை தான்.
ஒருத்தர் நீங்கள் கத்தியால் குத்துறதுக்கும் அவன் இப்படியான ஆளுங்கிற ஒரு பிம்பத்து மேலே நீங்கள் குத்துறதுக்கும் எல்லாம் ஒன்று தான்.
நிச்சயமா
சரி, மானம் போவதும் உயிர் போகிறதும் ஒன்று தான். அப்படிங்கும்போது நீங்கள் இந்த மாதிரி விஷயத்தை பண்ணி நம்ம என்ன பண்ணுறோம்?
அவங்கள நம்ம பேசாம ஆக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கமா இருக்குமா? இதுக்கப்புறம் அவர்கள் பேச விட
அது எப்படி பேசிப்பாங்க? நீங்கள் சீமானே எடுத்துக்கோங்க, அந்த விஜயலட்சுமின்னு ஒரு கேரக்டரை எலெக்ஷனுக்கு எலெக்ஷன் கூட்டு வந்தீங்க, கூட்டிகிட்டு வந்தாங்க, பேசுனாங்க.
பெங்களூர்லேருந்து இங்கே கூப்பிட்டு வந்துருவாங்க.
அதுக்குள்ளே எவ்வளோ ட்ராமா நடந்தது. யாரோ அப்பா அம்மா, ஒரு அம்மா வீரலட்சுமின்னு ஒருத்தவங்க வந்தாங்க, அவங்க வந்து என்னென்னமோ ட்ராமாலாம் பண்ணினாங்க. சரி, எல்லா ட்ராமாவும் நடத்தினாங்க. இப்போ என்ன ஆச்சு? அதனால என்ன ஆச்சு? நாம் தமிழருக்கு கிடைக்க வேண்டிய ஓட்டுகள் கிடைக்காம போயிடுச்சா? இல்லை அதோட ஓட்டு சதவீதம் வந்து 8ல இருந்து 1க்கு போயிடுச்சா?
இது நிச்சயமா தேர்தல் சமயத்தில் வரும்போது மக்கள்கிட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் தானே மேடம், இல்லையா?
அதாவது என்னன்னா, மக்கள் வந்து எல்லாத்தையுமே அப்படியே ஃப்ளாட்டாக புரிஞ்சுக்க மாட்டாங்க சார்.
தெளிவாயிட்டாங்கன்றீங்க மக்கள்.
இப்போ இந்த சூர்யா அவர்கள் இப்போ ஒரு மாசமா எல்லா சேனல்லையும் உட்காந்து அவர் இருந்த ஒரு பார்ட்டியில இருந்தவங்களோட அந்தரங்கத்தை எல்லாத்தையும் ரொம்ப சர்வசாதாரணமாக பேசுறாரு.
ம்.
இப்போ அவர் எங்கேருந்து அதை பேசுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து எனது காலங்காலமாக எம்பியா இருக்கிற ஒருத்தரோட பையன். இப்போ நீங்களும் நானும் அப்படி பேச முடியாது. ஏன்னா நம்ம அம்மா அப்பா அம்மா எம்பியா.
இல்லை.
அப்போ ஒரு ஆளுகின்ற அரசாங்கம், ஒரு ஆள்ற வர்க்கத்திலிருந்து வராங்க இல்லையா, ஒரு ஆளும் வர்க்கத்தோட ப்ராடக்ட் தான் அவர்.
ம் ம்.
ஒரு 30 வருஷமா எம்பியா இருக்கிற ஒருத்தரோட பையன் அப்படிங்கும்போது அவருக்கு அவரோட பேச்சுக்கள் வந்து தான் தெரிஞ்சுக்குது. எல்லா போலீஸ் ஆஃபீஸர்ஸோடையும் அவருக்கு கான்டாக்ட் இருக்குது, எல்லா கட்சியில இருக்கிற பொலிட்டீஷியன்ஸோடையும் அவருக்கு கான்டாக்ட் இருக்கு, எல்லா தொழிலதிபர்களோடையும் கான்டாக்ட் இருக்கு. அப்படிங்கும்போது இதுதான் வந்து என்னன்னா ஒரு ஆளும் வர்க்கத்தோட ப்ளஸ் தான். எல்லாத்துக்கூடையும் எல்லா மட்டத்தோட ஆட்கள்கிட்டையும் அவங்க கான்டாக்ட்ல இருக்கும். அப்போ அங்கேருந்து ஒருத்தர், எப்பா நீ எனக்காக இந்த ஃபேவரை பண்ணி கொடுக்குறியா, எனக்காக அந்த விஷயத்தை நீ செஞ்சு கொடுக்குறியானா ஈஸியாக செஞ்சிருக்கும். இந்த விஷயத்தை செய். அவரை பொறுத்தவரைக்கும் இது எல்லாமே பிஸ்னஸ். சரி, இந்த ஆடியோ நீ ரிலீஸ் பண்ணி கொடுக்குறியா, இந்த வீடியோ ரிலீஸ் பண்ணிக்கிறியா, உனக்கு நான் இத்தனை கோடிகளை கொடுத்துட்றோம். ஸோ அவரை பொறுத்தளவுக்கு அது ஒரு பிஸ்னஸாக அதை செஞ்சுட்டு போயிடுறாரு.
அந்த கோடிகளை கொடுக்கறது யாருன்னு சொல்றீங்க மேடம்?
அதுதான் இங்கே மேட்டர். இப்போ சவுக்கு சங்கர் கேஸ்லேயோ இல்லை இன்னைக்கு இவர் சாட்டை துரைமுருகனோட கேமராவை வாங்கினதோ இதெல்லாமே போலீஸ் தான் வாங்குது. அப்போ போலீஸ் வந்து ஒரு அரசாங்கத்துக்கு ஃபேவராக பண்ணுறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த ஆடியோக்களை எல்லாம் ஒருத்தர் வழியாக ரிலீஸ் பண்ணுறாங்களா, இல்லை தங்களோட பர்சனல் வெஞ்சன்ஸை தீர்த்துக்கிறதுக்கு பண்ணுறாங்களாங்கிறதான் தெரியல. இப்போ சவுக்கு சங்கர் கேஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களோட போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை பற்றி அவர் தப்பாக பேசினார், பர்டிகுலர் போலீஸ் அதிகாரி அவர் தப்பாக பேசினார் அப்படின்றதுனால அவங்களோட சொந்த பகையை அவங்க தீர்த்துக்கிட்டாங்க. ஆனால் இப்போ நடக்கிற விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, இடும்பாவனம் கார்த்தியை நீங்கள் குற்றம் சாட்டுவது, இது இன்னைக்கு அந்த பொண்ணு, அந்த சம்மந்தப்பட்ட பொண்ணு அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த எங்களோட தனிப்பட்ட உரையாடலை வெளியிட்டு திருச்சி சூர்யா வந்து நான் வந்து வழக்கு தொடுக்க போறேன்னு சொல்லியிருக்கேன்.
அதை வந்து திருச்சி வெளியிட்டிருக்காங்க. அது அங்கங்கே பயங்கரமாக கட் பண்ணி அது இவங்க ஒரு ஸ்டோரியை குக்கப் டு ஸ்டோரி அதெல்லாமே இவங்க ஒரு கதையை உருவாக்கி அதை வெளியிடுறாங்க.
ம். ஆமா, கட் பண்ணி. ம்.
அப்படிங்கும்போது சரி நீங்கள் இப்படி சொன்னதுனால அந்த சம்மந்தப்பட்ட பொண்ணோட வாழ்க்கை, அந்த பொண்ணுக்குன்னு ஒரு உணர்வு இருக்கும் இல்லையா?
ம். ஆமா.
இப்போ அந்த பொண்ணு ஒரு வேளை மேரேஜ் ஆகி ஒரு குடும்பத்துக்குள்ள இருந்ததுன்னா அவங்களோட மேரேஜ் லைஃப்பை நீங்கள் அஃபெக்ட் பண்ணுறீங்க.
அவங்க கடந்த காலத்தை கடந்து வந்திருப்பாங்க எல்லாத்தையுமே. ஆமா. நிச்சயமா, நிச்சயம்.
யாரு நீங்கள் யாரோ ஒருத்தர் பழி, நீங்கள் அதை seeman ஐ பழி வாங்க நினைச்சிங்களோ, இடும்பாவன கார்த்திகை பழி வாங்க நினைச்சிங்களோ, ஆனால் சம்பந்தா சார் இந்த ஊர்ல எது நடந்தாலும் கடைசியில் அது அத்தனையுமே பெண்கள் தலையில தான் சார் விழும். நீங்கள் உங்களோட டார்கெட்டு நாம் தமிழர் அழிக்கிறது அப்படின்னா அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஆடியோஸை வெளியிடுவோம் அப்படின்னா நீங்கள் கடைசியில் பாதிக்கப்படுறது யாருன்னா யாரோ குடும்பத்தில் வாழ்கிற ஒரு பொண்ணு. அப்போ எந்த ஊரில் என்ன விஷயம் நடந்தாலும் இந்த அரசியலில் சரி எந்த விஷயம்னாலும் சரி கடைசியில் ஒரு பெண் தான் இங்கே பாதிக்கப்படுற ஒரு ஆளாக இருக்குது. இப்போ இந்த பொண்ணுக்கு அது தேவையில்லாத விஷயம். இப்போ அந்த பொண்ணு ஒரு வேளை இடும்பாவன கார்த்தியை லவ் பண்ணி இருந்திருக்கலாம் ஒரு காலகட்டத்தில், சரிங்களா?
ம்.
இன்னைக்கு அது முறிஞ்சு போயிருக்கலாம். இப்போ நீங்கள் இதை வெளியிடுறதுனால இப்போ என்ன ஆகுது, ஒருவேளை அந்த பழைய காயங்கள்ல இருந்து அந்த பொண்ணு மீண்டு வந்து அது வேற ஒரு புது லைஃப்குள்ளே கூட போயிருந்துருக்கலாம். இப்போ நீங்கள் எதுக்கு வந்து அந்த பழைய கதையை நீங்கள் தோண்டி இப்போ வெளியிட்டது என்னது?
நிச்சயமா.
அப்போ இங்கே நீங்கள் என்ன சொல்றீங்க, அரசியலுக்கு வரவன் யாரும் யாரு கூடயும் லவ்வெல்லாம் பண்ணிடக்கூடாது அப்படின்னா, தனிப்பட்ட வாழ்க்கையே இருந்துடக்கூடாது அப்படின்னா, அப்போ வந்து இங்கே எவனுமே மனுஷனாவே இருக்காது, யாருக்கும் ஹார்மோனே வேலை செய்யாத, எல்லாத்தோட ஹார்மோனையும் கட் பண்ணி விட்டுருங்கன்றீங்களா?
தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி.
என்ன இது ஒரு அரசியல்? எதுக்கு இப்போ நம்ம வந்து என்னன்னா நீங்கள் சித்தாந்த ரீதியாக பேசுங்க.
நிச்சயமா.
அப்போ நம்ம எந்த இடத்துல இதை தோத்து போகிறோம் அப்படின்னா நம்மளுடைய சித்தாந்தம் வலுவா இல்லை. இப்போ பாஜகவோட சித்தாந்தம் வலுவா இல்லைன்னும் போது தான் அவர் என்ன பண்றாரு, அண்ணாமலை தான் சொந்த கட்சி ஆளுன்னு கூட பார்க்காம கேடி ராகவனை அம்பலப்படுத்துறாரு. அம்பலப்படுத்தி இன்னைக்கு அண்ணாமலை அந்த கட்சிக்கு வாங்கி கொடுத்துருக்க பேர் என்ன, பாலியல் ஜல்சா கட்சின்னு பேர் வாங்கி கொடுத்துருக்காரு. பாஜகன்றது அப்படித்தான் இன்னைக்கு பசங்க சொல்றாங்க. அப்போ நீங்க வந்து இன்னைக்கு அதுக்காக கேடி ராகவன் வந்து அரசியல் விட்டு ஒதுங்கி போயிட்டாரா? அவர் அதே இயக்கத்துக்குள்ள தானே இருக்காரு.
ம். ம்.
அவர் என்ன நீங்க பண்ணிட்டீங்க, என்ன பண்ண முடிஞ்சது? அப்ப எதுக்கு இது தேவையில்லாம ஒரு 4 நாள் ட்விட்டர்ல போட்டு பேசியிருக்கலாம், நீங்க அந்த சம்மந்தப்பட்ட ஆளை வந்து இன்சல்ட் பண்ணலாம், இது பண்ணலாம். இன்னைக்கு மக்கள் அதை வந்து எப்படி புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா, இது வந்து இந்த ஒருத்தவங்களோட தனிப்பட்ட விஷயங்களை பொது வெளியில பேசுறது அப்படிங்கிறது அந்த தனிப்பட்ட நபர்களை பழிவாங்கிறதுக்காக எதிர்த்தரப்புல செய்யற விஷயங்கள் தான் அப்படிங்கிறது புரிஞ்சுக்குது. ஆனா கட்சி ரீதியா செயல்படுற ஆட்கள் இப்போ இதெல்லாம் இந்த இடும்பாவன கார்த்தியோட விஷயத்தெல்லாம் போட்டு அடிக்கிறதுக்கு உடன்பிறப்புகளுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. ஒரு 4 நாள் என்ன பண்ணுவேன், ஒவ்வொரு உடன்பிறப்பும் அஃபிஷியலாக ஒரு ஐடி வச்சிருப்பான், ஃபேக் ஐடி ஒரு 10 ஐடி வச்சிருப்பாங்க. இது இதில் வச்சு நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கலாம். அது என்னது, உன் மனசு எவ்வளோ கீழ்மையாக இருந்துச்சுன்னா நீ இதே விஷயத்தை பற்றி 4 நாள் பேசுறேன்னா நீ உள்ளுக்குள்ளே எவ்வளோ அழுகி போன, எவ்வளோ ஒரு சாக்கடத்தனமான மனசு உனக்கு இருக்குது.
நிச்சயமா மேடம். பலருமே சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னா, அந்த பெண் நான் வந்து பாதிக்கப்பட்டேன், எனக்கு நீதி வாங்கி கொடுங்கன்னு கேட்கும்போது நீங்க அந்த மாதிரிலாம் பண்ணலாம். அவர்களே வெளியே வந்து சொல்லவே இல்லை, தனிப்பட்ட வாழ்க்கைன்னு சொல்லும்போது நீங்க எதுக்கு அவங்களும் சேர்த்து வெளியிடுறீங்க அந்த ஆடியோன்ற மாதிரி ஒரு குற்றம்.
ஆக்சுவலி இது வந்து என்னன்னா லீகலி it's என்னது மிக மிக தவறு.
சட்டவிரோதமான செயல்னு சொல்றேன்.
இது வந்து நீங்கள் சைபர் கிரைம்ல கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஆகணும்.
தனி மனித உரிமைக்கு மீறல்.
ஆனால் இந்த பாசிச அரசாங்கம் திமுகவும் பாஜகவும் ஒன்று சார். இந்த மாதிரி பாசிஸ்டுகள் தான் இந்த மாதிரி அடுத்தவனோட அந்தரங்கத்தை பொதுவெளியில் போட்டு டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி பாசிஸ்டுகள் தான். ஏன்னா அங்கே மோடிக்கும் எந்த சித்தாந்தமும் கிடையாது, இங்கே திமுகவுக்கும் எந்த சித்தாந்தமும் கிடையாது. அவங்களுக்கு இருக்கிற ரெண்டு பேர்த்துக்குமே இருக்கிற ஒரே சித்தாந்தம் பணம் மட்டும்தான். அதனால தான் இன்னொருத்தருக்கு பணத்தை கொடுத்து இதெல்லாம் ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்றீங்க. இது எவ்வளோ ஒரு கேவலமா இருக்கு. இந்த அரசியலை நீங்க எவ்வளோ ஒரு கேவலமா மாத்திட்டு இருக்கீங்க. நீங்க மக்களுக்கான பிரச்சனை இல்லையா? நமக்கு எங்க கரண்ட் பில் ஏறிடுச்சு, ஆவின் விலை ஏறிடுச்சு, இதெல்லாம் பத்தி நம்ம பேசுவோமா? அங்கே பெட்ரோல் விலை எலெக்ஷனுக்கு அப்புறமாவது எதையாவது முடிஞ்சு ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறமாவது ஏதாவது ஒரு 10 ரூபா குறைப்பீங்க, காய்கறி விலையெல்லாம் குறையும், மக்கள் நிம்மதியா இருப்பாங்க. அதுக்கான அரசியலை நீங்க ஏதாவது பேசுறீங்களா? மக்களுக்கான விஷயங்கள், மக்களுக்கான அரசியல் இங்க ஏதாவது நடந்திருக்கானா? ஒன்றும் நடக்கல. அந்த அண்ணாமலை இதே வந்து அன்னைக்கு காங்கிரஸ்காரரை கூப்பிட்டு அவர் செல்வ பெருந்தகையோட ஒரு வாரம் சண்டை போட்டுருந்தாரு இல்லையா? இப்போ அடுத்து அவரு அந்த சீனை விட்டு அவர் போயிட்டாரு. இப்போ அடுத்து எஸ்.ஜி. சூர்யா, அவர் பாவம், அது பாவம்னு சொல்றதை விட இதுதான் வந்து என்னது ஒரு ஆளும் வர்க்கத்திலிருந்து வர ஒருத்தவங்க குடும்ப உறுப்பினர்களா திருச்சி சூர்யா.
திருச்சி சூர்யா சொல்றீங்க.
அந்த திருச்சி சூர்யா அவர் ஆளும் வர்க்கத்தோட ஆளா இருக்கனால அவங்களால அப்படிதான் சிந்திக்க முடியும். எந்த தனி மனிதனுடைய மனம் எப்படி புண்படும், இதனால அவங்க குடும்பம் எப்படி பாதிக்கப்படும் அப்படின்னு. அவங்களுக்கு இது ஒரு பிஸ்னஸ், மற்றவனுக்கு அது உணர்வு, தன்மான பிரச்சனை.
நிச்சயமா
அப்படிங்கும்போது இது எவ்வளோ கேவலமாக போயிட்டு இருக்குது அப்படிங்கிறது இது வந்து ஒரு ஆரோக்கியமான அரசியலுக்கு என்ன ஆரோக்கியமான அரசியலை கெடுக்கிற விஷயங்கள். இந்த மாதிரி விஷயங்களை அரசாங்கம் வந்து கட்டுப்படுத்தணும்.
நிச்சயமா மேடம். இதுல இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, இப்போ ஆளும் திருப்பி பண்றாங்கன்னு ஒரு பக்கம் இருக்கட்டும், இப்போ மக்கள், தமிழக மக்கள் ஒரு புரிதல் இருக்காங்களா? பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கை வேற ஒன்றா இருக்கும், நம்ம அதை பிரிச்சு பார்க்குற பக்குவம் மக்களுக்கு இருக்கா?
சார் நீங்கள் இதெல்லாம் நீங்கள் போய் இப்போ சரி, இந்த இப்போ ட்விட்டரில் வந்து நீங்கள் இடும்பாவனம் கார்த்தியை வந்து நீங்கள் ட்ரோல் பண்ணுற எல்லாத்தையும் நீங்கள் ஒவ்வொருத்தரையும் நீங்கள் தனித்தனியாக எடுத்து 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 பார்த்துறீங்கன்னா அவங்களுக்கு இப்போ இருக்கு, அவங்கள எந்த பொம்பளை பிள்ளையையும் ஃபிளிப் பண்ணதே கிடையாதா?
எல்லாருக்கும் ஒரு பாஸ்ட் இருக்கும்,
பாஸ்ட்டும் இருக்கும், ப்ரெசண்ட்டும் இருக்கும், ஃபியூச்சரும் இருக்கும் சார். நீங்கள் எதுவுமே கடந்து வராமல் நீங்கள் மனிதனாக வாழ்பவனோட இயற்கை என்ன? ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கின்ற ஈர்ப்பு தான் இங்கே வாழ்க்கை இல்லையா?
நேச்சர்.
அந்த இயற்கையை நீங்கள் எப்படி அழிக்க முடியும்? இப்போ நீங்கள் இதுவே இது வந்து பிரச்சனை. இப்போ போன வாரம் தான் இது ஒரு கட்சி ரீதியான பிரச்சனையாக மாறுச்சுன்னா, இப்போ போன வாரம் தான் என்னாச்சு, விக்கிரவாண்டி தேர்தலில் ஒரு பாட்டு கிட்டாச்சு, கள்ளத்தனம் கொண்ட
சொல்ல முடியாது, உங்க மேல கேஸ் போட்டுருவாங்க மேடம்.
அப்படின்னு பாடுனீங்க. ஏங்க அது நான் எழுதின பாட்டா? ஏன்னா என் மேலே எப்படி கேஸ் போடுவீங்க? நானா எழுதுனேன், நானா பாடுனேன், நானா மியூசிக் போட்டேன்? பாட்டு ஏற்கனவே ஒரு 50 வருஷமா இருக்கிற பாட்டு எடுத்து நான் பாடுறேன், அவ்வளோதான். அப்போ அந்த பாட்டு சும்மா இருந்த பாட்டை அரெஸ்ட் பண்ணி நீ கொண்டு போய் ஹிட் பண்ணி விட்ட. 2K கிட்ஸுக்கெல்லாம் அந்த பாட்டு என்னன்னு தெரியாது. அந்த பிள்ளைகளாம் எனக்கு நாள் ஃபுல்லாக ஒரு 2 நாளாக அதே பாட்டை கள்ளத்தனம் கொண்ட கருணாநிதினு அதே முணுமுணுத்துட்டு இருந்துச்சுங்க. இப்போ விட்டுட்டீங்க. இப்போ அது அந்த இஷ்யூ போயிடுச்சு. இப்போ நீங்கள் அதே நாம் தமிழரை பிடிச்சி வம்புக்கு இழுக்கிறீங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, கனிமொழி அம்மையார் அவங்க அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க அம்மாவுக்கு குழந்தை பிறந்த உடனே, இந்த பெண் குழந்தை கனிமொழி பிறந்த உடனே கருணாநிதி அவர்கள் வந்து இந்த குழந்தைய தன்னோட குழந்தைய ஏற்றுக்கலைங்கிற பிரச்சனை சட்டமன்றம் வரைக்கும் பேசியிருக்காங்க.
திருப்பி இவங்களோட வரலாறு எடுத்து பேச ஆரம்பிச்சு
அதை அன்றைக்கு எழுதிய பத்திரிகையாளரை கருணாநிதி அரசாங்கம் வந்து ரொம்ப துன்புறுத்தி இருக்கு. இப்போ அந்த விஷயத்தெல்லாம் பழைய விஷயத்தெல்லாம் குப்பை குப்பையா கிளறுனா சார் இங்கே டன் டன்னா குப்பை கிடக்கும், குப்பை மட்டும்தான் கிடக்கும். ட்விட்டர்ல கருணாநிதியோட வாழ்க்கையை நீங்கள் திரும்ப எடுத்து பேச ஆரம்பிச்சா அங்க குப்பை மட்டும்தான் இருக்கும். அப்ப திருப்பி ஏன் அவர் செத்து போனவரை திரும்ப திரும்ப எதுக்கு அடி வாங்க வைக்கிறீங்க? அவர் நல்லபடியா போய் சேர்ந்துட்டார்ல. அப்ப நீங்க என்னன்னா இறந்து நீங்க இந்த மாதிரி அசிங்கங்களை வெளியே கொண்டு வரும்போது, உங்க மனசுக்குள்ள இருக்கிற அசிங்கங்களை வெளியே கொண்டு வரும்போது இதுதான் நடக்கும். பழைய ஹிஸ்டரி எல்லாத்தையும் இப்போ இந்த விஷயத்தை இதோட இப்படியே விட்டுட்டாங்கன்னா ஓகே, இல்லைன்னா இங்க நாம் தமிழர் தம்பிகள் எல்லாரும் அவங்க மொபைல்ல இந்த பழைய ஹிஸ்டரி எல்லாம் வச்சிருப்பாங்க, வருஷத்தோட வச்சிருப்பாங்க, எவிடன்ஸோட வச்சிருப்பாங்க. ஏன்னா டாக்குமெண்ட்ல இவங்கள மாதிரி டாக்குமெண்ட் பண்றதுக்கு யாரும் முடியாது. அதை எடுத்து அவங்க ஒவ்வொன்றா ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி மோசமான விஷயங்களையே தான் நம்ம உட்காந்து பேசிட்டு இருக்க முடியும். அப்போ இந்த மாதிரி மோசமான விஷயங்கள் ஒவ்வொருத்தரோட பர்சனல் விஷயங்களையே நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம்னா நீங்க மக்களுக்கான அரசியலை, அது நாம் தமிழர்னாலும் சரி, திமுகனாலும் சரி, மற்ற எந்த கட்சிகள் இருந்தாலும் சரி, என்னைக்கு நீங்க பண்ணுவீங்க? அப்ப இந்த மாதிரி விஷயத்தை யார் பண்றாங்க? அது அதிகாரிகள் செய்தாலும் தனி மனிதர்கள் செய்தாலும் அதை கண்டிக்க வேண்டிய தண்டிக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? அரசாங்கத்துக்கு இருக்குது. அரசாங்கம் நீ பண்ணு பண்ணு அப்படின்னு என்கரேஜ் பண்ணுச்சு அப்படின்னா கத்தி இன்னைக்கு அந்த பக்கம் மாறி இருக்கு, அது இன்னொரு பக்கம் இன்னொரு உங்க உங்க மேலேயும் வீசும்.
இரண்டு முனை கத்தியா தான் இது வந்து இருக்கும்.
நீங்க இன்னைக்கு பெண்களை வந்து இந்தியா முழுக்க வந்து அரசியல்ல இழிவா பேசணுங்கிறதுக்கு ஒரு உதாரணமா இருக்கிறது திமுக தான். இன்ன வரைக்கும் மேடை போட்டு பெண்களை கேவலமாக பேசுகின்ற கட்சி அது. கட்சி அவங்க அப்படித்தான் ஆரம்பத்துல இருந்தே வளர்த்து வந்திருக்காங்க. அப்படிங்கும்போது நீங்க இன்னைக்கு புதுசா வந்து ஒரு பையன் பேசுறான், ஒரு 2K kids பேசுறான் பொது வெளியில அப்படின்னா அதுக்கு குரு யாருன்னு பாத்தீங்கன்னா இவங்களாதான் இருக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லயே நீங்க தான் குரு அப்படின்னீங்கன்னா நீங்க தான் திரும்ப திரும்ப அவமானப்படுவீங்க. இன்னைக்கு அதிகாரிகள் உங்க பக்கம் இருக்கலாம், அந்த மாதிரி ஒவ்வொருத்தரோட செல்போனையும் சீஸ் பண்ணி அதுல இருந்து தகவல்களை உங்களுக்கு எடுத்து எடுத்து கொடுக்கலாம், நீங்க வெளியிடலாம், இது உங்க டேர்ன், அவ்வளவுதான். அப்ப நாளைக்கு அவன் டேர்ன் வரும்போது அதை பண்ணுவாங்க. அப்ப இதையே நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தோமா பாலிடிக்ஸ், இப்போ பாலிடிக்ஸுங்கிறது இதுதானா?
இங்க அந்தரங்கங்களை பேசுவது தான் பாலிடிக்ஸ் அப்படின்னா அதை விட ஒரு அசிங்கமான அழிவு தமிழக அரசியலுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இருக்க போறது இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும்.
நிச்சயமா மேம். நிச்சயமா ஒரு ஆரோக்கியமான அரசியல் எப்படி இருக்கணும், மக்கள் நலம் சார்ந்த அரசியல் வந்து எப்படி செய்யணுன்ற மாதிரி பல விஷயங்கள் பகிர்ந்து கொண்டீங்க. நேர்காணலுக்கு மிக்க நன்றி.